ஒன்றிய பாஜக அரசு எந்த திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை என கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நாகர்கோவில் கோட்டார் பகுதியில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் நவீன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி MP Vijay Vasanth கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது நாட்டில் நடப்பது மக்களாட்சி இல்லை, தனிநபர் ஆட்சி என ஒன்றிய பாஜக அரசை விமர்சனம் செய்தார். மாணவர்கள் மற்றும் பெண்களுக்கு ஒன்றிய பாஜக அரசு எந்த திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
அதாவது இது ஒரு எழுச்சிமிகு ஒரு கூட்டம், சின்ன கூட்டமா இருந்தாலும் வந்து எல்லா நாளும் வந்து ஒரு காங்கிரசின் ஒரு பரப்புரையையும் காங்கிரசின் பெருமையையும் காங்கிரஸ் செய்த தியாகங்களையும் எடுத்து சொல்ல ஒரு வாய்ப்பாக இந்த மேடையை பயன்படுத்தி எல்லா இடமும் கொண்டு போயிட்டு வருகிறோம். அதற்கு துணையா இருந்தவங்க எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக். ஏன்னா வந்து நிறைய விமர்சனங்கள் வந்த இடத்துல வந்து தினமும் வந்து ஒரு இடத்துல ஒரு கூட்டத்தை போட்டு இவ்வளவு பேர் அமைதியா வந்து உட்கார்ந்து நம்ம காங்கிரஸை பத்தி நம்ம பேசும் போதும், அதாவது ஆட்சி மத்தியில் பாஜக அரசை கண்டித்து அவர்களுடைய ஆளுமையை கண்டித்து நம்ம வந்து கேள்விகளை எழுப்பிக் கொண்டே வந்துட்டு இருக்கோம். இங்க மட்டுமல்ல, பாராளுமன்றத்தில் நாங்கள் தொடர்ந்து அதை எடுத்துக்கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து அதை வந்து நம்ம மக்களிடம் போய் சேர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த கூட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை வந்து ஒரு அரசியல் மேடையாக மட்டும் கருதாமல் வந்து ஒரு விழிப்புணர்வு மேடையாகவும் நீங்கள் கருதி கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கிறோம். ஏன்னா வாக்குறுதிகளை வந்து கொடுத்து அதை காப்பாற்றவில்லை தவறிய இந்த பாஜக அரசு தொடர்ந்து ஆட்சியில் அமைந்து கொண்டே இருக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வியை தான் இப்ப ராகுல் காந்தி வந்து தலைவரை வந்து இப்ப முன்மொழிந்திருக்கிறோம். அதாவது இப்பொழுது வந்து வாக்கு எண்ணிக்கையே வந்து தவறுதல் இருக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டை வந்து நம்மளுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வைத்திருக்கிறார். அதற்கான ஆதாரங்களை நிரூபிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது நிறைய பேர் கேள்வி கேட்கலாம், இது எப்படி சாத்தியமாக இருக்கும், இந்த மிஷின் இருக்கு எப்படி சாத்தியமா இருக்கும், அப்படி இருந்தா ஒருத்தர் மட்டுமே ஜெயிச்சிருக்க முடியும், மற்றவங்களால் முடியாதுல்ல அப்படின்ற பல கேள்விகள் வரும். இல்லை, இது வந்து ஒரு திட்டமிட்டு, அதாவது ஒரு அனாலிட்டிக்கல்ஸ் மாதிரி சொல்லுவாங்க, அது ஸ்டாட்டிஸ்டிக்கலா வந்து இதை வந்து செய்கிறார்கள் என்று தகவல் கிடைத்திருக்கு. இதற்கான முழு விவரங்கள் உங்களிடம் வந்து தரப்படும். அது மட்டுமல்ல, ஒரு எப்படி சொல்றதுன்னா வந்து ஒரு மக்களாட்சி இல்லை, அதாவது மக்களின் தேவையை புரிந்து ஆட்சி செய்வது தான் வந்து ஒரு நல்ல தலைவருக்கு ஒரு அழகு. ஆனா வந்து இப்ப மக்களாட்சி நடக்கிறது இல்ல. அதாவது வந்து என்னன்னா நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கணும் அப்படின்ற வந்து ஒரு மனத டிக்டேட்டர்ஷிப்னு சொல்லுவோம், அந்த இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது அமைச்சர்களாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், யாருமே வந்து ஒரு மனத மக்கள் சேவை செய்வதில்லை. அது மட்டுமல்ல, பல மாதங்களாக அதாவது நம்மளுடைய எல்லாருக்கும் வேலை வர வேண்டும், ஏழை மக்களுக்கு வந்து அட்லீஸ்ட் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இது மூலியமாக வந்து அட்லீஸ்ட் அவங்களுக்கு வருடத்தில் இவர்கள் வந்து இப்ப நம்ம ஒண்ணுல பாராளுமன்றத்தில் நேற்று தலைவர் அவர் கேட்டது என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது, அது போரை நிறுத்தியது யார் அப்படின்னு இந்த பாராளுமன்றத்துக்குள் வந்து சொல்லுங்கள் என்று கேட்டார். ஆனால் பாராளுமன்றத்துக்குள் வந்த பிரதமர் வந்து போரை யாரும் நிறுத்தவில்லை, எந்த நாடும் சொல்லவில்லை சரி, ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லலைன்னு சொல்லலை. இப்பவே தெரியுது வந்து அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு பிரதமர் என்று. நம்ம இந்தியா வந்து வரும்போது இந்தியா வந்து நம்ம வந்து எப்பவுமே யூஎஸ்க்கு அடிபணிய கூடாது, அடிபணிய மாட்டோம். ஆனால் இப்பொழுது வந்து நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிறோம். இது வந்து ஒரு நல்ல ஒரு செயலை கிடையாது. இது போல வந்து பல திட்டங்களில் வந்து வெளியுறவுத்துறை வந்து உடைய மைனஸ் தான் வந்து இப்ப நம்ம வந்து வீக் ஆகிட்டே போயிட்டு இருக்கோம். அது மட்டுமல்ல, இந்தியா வளர்கின்ற ஒரு எக்கனாமி, பல விமர்சனங்களுக்கு பிறகு வளர்கின்ற ஒரு எக்கனாமி வந்து இளைஞர்கள் நிறைய கொண்ட ஒரு நாடு. அதனாலதான் வந்து நம்ம பல திட்டங்களை நம்ம கொண்டு வந்து இருக்கிறோம். அதுதான் வந்து இந்த மாணவர்கள் வந்து இளம் இளைஞர்கள் வந்து இதை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இதுதான் இந்த மேடை யூஸ் பண்ணிக்கிறோம். இளைஞர்களுக்கும் சரி என்ன திட்டங்கள் இருக்கு, மாணவர்களுக்கு என்ன திட்டம் இருக்கிறது, மகளிருக்கு என்ன திட்டம் இருக்கிறது, ஏழை மக்களுக்கு என்ன திட்டம் இருக்கிறது, ஊனமுற்றோருக்கு என்ன திட்டம், இதெல்லாமே வந்து நம்ம எடுத்து சொல்லி எந்த காலத்துல வந்து யார் கொண்டு வந்தது, இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ஏன்னா வரலாறு வந்து இந்த நிறைய பேருக்கு தெரியாம போயிருது. ஏன்னா இப்ப இருக்கிற வேகமான உலகத்துல வந்து நமக்கு மொபைல் பார்த்து இருக்கிறதுல வந்து இவ்வளவு நியூஸை தெரியறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பே கிடையாம இருக்கு. இப்போதைக்கு நம்ம வந்து அந்த ஃபேஸ்புக் பார்க்கறதுக்கே கரெக்டான டைம் இருக்கும்போது அந்த ஃபேஸ்புக்லையும் நல்ல இதை பார்க்கலாம், நல்ல பதிவுகளை போடலாம், நம்மளுடைய காங்கிரசின் வரலாறை எடுத்து சொல்லலாம், வரலாறை போற்றலாம், தலைவர்களை பற்றி பேசலாம். நம்ம மேடையில் இருக்கும் எல்லாருக்கும் ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள்னா, நம்மளுடைய தலைவர்கள் காங்கிரஸ் தலைவர்களை பற்றியும் காங்கிரஸ் தலைவர் அவங்க செய்த ஆற்றலையும் தொண்டையும் வந்து நீங்கள் வந்து மக்களிடம் எடுத்து சொல்லுங்கள், மக்களும் எடுத்து கூறிட்டே இருக்கு. ஏன்னா இது ஒரு ரிமைண்டர் மாதிரி அப்படியே கொண்டு போய்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கண்ட கனவு தான் வந்து இன்னும் நினைவிருக்கிறது. அவர் கேட்ட அணைகள் தான் இன்னும் வலிமையாக இருக்கிறது. அது மட்டும் அவர் கொண்டு வந்த தொழிற்சாலைகளும் தொழில் நிறுவனங்களும் தான் வந்து இன்னும் இங்க வந்து சிறப்பாக இருக்கு. அதே போல வந்து மக்களின் நலன் கருதி நாம் செயல்பட வேண்டும். 2026 வருகின்ற தேர்தலை வந்து அதே போல நம்மளோட வெற்றி கூட்டணியான நமது கூட்டணி மாபெரும் வெற்றி அடைய நம்ம எல்லாரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். பிரித்து ஆட்சிக்கான நினைக்கும் இந்த பாஜக அரசை தூக்கி எறிய வேண்டியதும், அது மட்டுமல்ல அவர்களை வந்து உள்ள அனுமதிக்க கூடாதுன்றதும் நம்மளுடைய வந்து நோக்கமாக இருக்க வேண்டும். ஏன்னா வந்து ஒற்றுமையாக இருந்து கொண்டு நம்மளிடம் வந்து ஒரு வேற்றுமையை கொண்டு வந்து அதில் வந்து அரசியல் காண நினைக்க யாராக இருந்தாலும் அதை நம்ம தட்டி கேட்கிறது நம்மளுடைய கடமையா இருக்கணும்.